இரண்டாவது சனிக்கிழமை இங்கு எரிகோ ஜெப கொண்டாட்டமானது நடைபெறுகிறது. காலை பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரை. இந்த நிகழ்வில் குடி பிரச்சனையில் போராடி கொண்டிருப்பவர்கள், குடும்ப பிரச்சனையோடு போராடி கொண்டிருப்பவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், பயத்தினால் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், தனிமை நிறைந்த உள்ளத்தோடு போராடி கொண்டிருப்பவர்கள், ஆன்சைட்டி, தாழ்வு மனப்பான்மை, கடுமையான கோபம், பிடிவாதம் என்ற மனநல கோளாறுகளோடு போராடி கொண்டிருப்பவர்களுக்கு கவுன்சிலிங், அதோடு இணைந்து அவர்களுக்கான ஒரு அற்புத நீரானது கொடுக்கப்படுகிறது. இதை பெற்றுக்கொள்பவர்கள் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் அந்த தண்ணீரை தொடர்ந்து அருந்தி அதிலிருந்து விடுதலை ஆகிறார்கள். இது இந்த இடத்திலே நடக்கக்கூடிய விடுதலை தியானத்தின் ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கிறது. இந்த ஜெபத்திலும் ஏராளமான மக்கள் பல இடங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.